ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று மும்பையில மாபெரும் பேரணி, வெற்றி பேரணி நடத்தியிருக்கிறாங்க. 20 ஆண்டுகளுக்கு பிறகு சகோதரர்கள் இருவரும் இணைந்த ஒரு நிகழ்வும் நடந்திருக்குது சார். ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே இரண்டு பேரும் ஒரே மேடையில அந்த வெற்றி கூட்டணி கூட்டத்துல கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது செய்தி. எப்படி பார்க்கிறீங்க சார்?
இது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுங்கிறது வரவேற்க தகுந்தது, அதுல சந்தேகமே இல்லை. ஆனா எது அவங்கள சேர வச்சதுங்கிறது வந்து என்ன முக்கியம்.
முக்கியம்.
அதாவது தங்களுடைய மொழி பற்றின் காரணமாக தங்களுடைய மொழி சிறுமைப்பட்டுப்படுத்தப்பட்டு விடும், இந்தியுடைய ஆதிக்கம் இங்க வந்துவிடும். இத்தனைக்கும் பெங்கால் மாதிரி ஒரு சாதாரண கிராமத்துல கூட இதுல வந்து மகாராஷ்டிரா போனீங்கன்னா ஹிந்தி அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அவங்க இந்திக்கு எதிரானவங்க யாருமே, மொழிக்கு எதிரானவர்கள் யாருமே கிடையாது. ஆனா பாருங்க, அந்த திணிப்புன்னு சொல்லி கொண்டு வந்தோடனே அவங்க எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு துருவங்களா போயிட்டாங்களோ பிரதர்ஸ் நினைச்சுக்கிட்டு இருந்தது மாதிரி, அவரு பாரதிதாசன் பாடின மாதிரி தமிழுக்கு வந்து ஒரு பகைன்னு சொல்லி வந்தா நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீறு கொண்டு எழணும்னு சொல்லி சொல்லுவார்ல, அது மாதிரி வீரத்தமிழன் வெறிகொண்டு எழுந்தான், உறக்க கேட்டான், உயிரோ நம் Tamil அகிலம் கிழிய ஆமாம் என்றனர், ஒற்றுமை என்றான், நற்றேன் என்றனர். அது அப்படியே இப்ப மகாராஷ்டிராவுக்கு திருப்பி போடலாம். அது மாதிரி வந்து அங்க வந்து நடந்திருக்கு. இது வரவேற்க தகுந்ததுதான். India வுடைய பெடரலிசம் காக்கப்பட வேண்டும் என்று எண்ணுகின்ற சக்திகள் இத்தகைய வழிகளில் ஒன்று கூடுவார்கள்ங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும் BJP. ஆனா ஃபட்னவிஸ் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல. மொழியின் பெயரால் இங்கே வன்முறை நடந்தால் அதை நாங்கள் சகித்துக் கொண்டிருக்க முடியும். இது ஏறக்குறைய எனக்கு ஃபட்னவிஸ் வந்து பக்தவச்சலத்தை ஞாபகப்படுத்துறாரு. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.
என் நண்பர் ஒருவர் வந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னால மும்பை போனார் சார். மகளுடைய இன்டர்வியூ ஒண்ணுக்காக மகளை கூப்பிட்டு போனாரு. அப்போ வரும்போது டாக்ஸில, அதாவது மும்பையில இன்டர்வியூ முடிச்சுட்டு வரும்போது டாக்ஸில வரும்போது டாக்ஸி டிரைவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்காரு. அப்போ டாக்ஸி டிரைவர் இந்த விஷயத்தை பகிர்ந்துட்டு இருக்காரு. எங்க சார் இங்க Tamilnadu ல நீங்க வந்து ஹிந்தியை நிறுத்திட்டீங்க, இங்க ஹிந்தி தான் சார் முழுக்க, மும்பை முழுக்க ஹிந்தி தான், மராத்தி அப்படியே அழிஞ்சே போச்சு அப்படின்னு பேசியிருக்காரு. ரொம்ப சாதாரணமாக இருக்க நபரே இப்படி பேசுறாரே அப்படின்னு அன்னைக்கு போயிட்டு வந்து அங்க இந்த ஃபீல் இருக்கு, ஆனா அது சேனலைஸ் ஆகலைங்கிற மாதிரி நண்பர் சொன்னாரு. ஆனா அது சேனலைஸ் ஆயிடுச்சு போல இருக்கு. இவங்க கால் கொடுத்த உடனே அவங்க ஆர்டரை வித்ட்ரா பண்ணிட்டாங்க.
ஆமா. ம்.
இதுல பெங்களூர்ல நடக்கிறத நான் பார்த்திருக்கேன்ல. அதாவது பிறமொழி பேசுபவர்கள் இங்க Tamil பேசுறவங்க இங்க இல்லையா? ஆனா இந்த வேலை பார்க்கிறவங்க சில பேருக்கு, வீட்டு வேலை பார்க்கிறவங்க, சின்ன சின்ன தொழில் முனைவர் கீழே வேலை பார்க்கிறவங்களுக்குலாம் ஒரு மனக்குறை என்ன இருக்குன்னா, எங்களுடைய கன்னடத்தை படிக்காம நீ இந்திய படிக்காம எதுக்கு இங்க வந்து நிக்கிறேன்னு கேட்கறாங்க சார், அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்ப 12-13 வருஷமா இங்க இருக்கேன்ல. சில பேர் எல்லாத்தையும் நான் போய் பேசினதும் இல்லை. ஆனா சில பேர், அப்ப இந்த சில பேர் வந்து என்கிட்ட சொல்ற அளவுக்கு இருக்குன்னா அது பல பேர்ட்ட அந்த மனக்குமுறல் இருக்குன்னு சொல்லித்தான் அர்த்தம். இது ஒரு வழிதான்ங்க. நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அந்தந்த தாய்மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆட்சி மொழிங்கிறது வந்து யூரோப்பியன் யூனியன்ல எல்லாத்தையுமே ஆட்சி மொழியாக்கலையா?
ஆமா.
பிரெஞ்சு, ஜெர்மன் எல்லாமே ஆட்சி மொழியாக்கலையா? அது மாதிரி இங்கே வந்து எல்லா மொழிகளையுமே வந்து ஆட்சி மொழியாக்க வேண்டும். அப்படி வர்ற வரைக்கும் இந்த இந்திக்கு எதிரான, இந்தி திணிப்புக்கு எதிரான இந்த போக்கு வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
இந்த பிரச்சனையை வந்து முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறாரு. சூறாவளியாய் சுழன்றடிக்கும் மொழி உரிமை போர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு.
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இதை எதிர்கொண்ட விதத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறாரு. Tamilnadu ல இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது இங்க வந்து என்னென்னவோ பேசினாங்க. ஒன்றிய அரசும் வந்து நிதி தர முடியாது, நீ மூன்று மொழியை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி தருவோம்னு அச்சுறுத்தியது. இப்போ அங்க 2 தடவை ஜீவோவை திருப்பி வாங்கியிருக்கிறீங்களே எப்படி அப்படிங்கிற கேள்வியையும், அது தவிர அந்த மேடையில பேசும்போது, சிறப்பு கூட்டம், அந்த கூட்டத்துல பேசும்போது, வெற்றி பேரணியில பேசும்போது ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் இங்க சாதாரணமாக Tamilnadu ல எல்லாரும் கேட்கிற கேள்வியை அவங்களும் மீட்டிங்ல பேசியிருக்கிறாங்க சார்.
ம்.
அதாவது யூபியில, ராஜஸ்தான்ல இங்கெல்லாம் மூன்றாவது மொழியாக என்ன கத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பேசும்போது கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹிந்தி மொழி படிக்காமலே தான் நாங்க மகாராஷ்டிராலாம் வந்து யூபி, பீகார், ராஜஸ்தான் இதெல்லாம் விட சிறப்பா தானே இருக்கிறோம், அப்புறம் எங்க கிட்ட வந்து ஏன் படிக்க சொல்றீங்கன்னு பேசியிருக்கிறாங்க.
ம். இதெல்லாம் இது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போகும். இதெல்லாம் பத்தி அமித்ஷா இதை பார்த்த உடனே உடனடியாக அவருக்கு என்ன யோசனை வரும்னா, இது எங்க
எங்கேயோ கேட்ட குரல் அப்படின்னு.
அப்படித்தான் வரும்.
இது ஒண்ணு மேஜராக அது ஒரு செய்தி இருக்கு சார். அதுக்கப்புறம் இதுலயே கூட இன்னும் ஒரு விஷயம் பேசணும் சார். 20 வருடங்களுக்கு பிறகு சகோதரர்கள் இணைந்தார்கள் அப்படின்னு இருக்கு. அது வந்து பாசம் காரணமாக இணைந்தார்களா, இல்ல காமனான ஒரு அஜெண்டா, பொலிட்டிக்கல் அஜெண்டா வரும்போது இணைந்து நிற்கிறார்கள். ஒரு பொது இலக்கை அடைவதற்காக, பொது எதிரியை தோற்கடிப்பதற்காக, பொது இலக்கை அடைவதற்காக எதிரெதிர் துருவங்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட இணைந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அரசியல்லன்னு சொன்னா இங்க இல்ல இல்ல எங்கள் முன்னோர் ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டாரு, அவங்களோட சேரவே கூடாது, அவங்கதான் மோசம்னு, அதனால நாங்க சேரவே மாட்டோம்னு வீம்புக்கு பேசிட்டு இருக்கிறாங்களே, இந்த அரசியல் யதார்த்தத்தை அவங்க ஒரு நாளும் புரிஞ்சுக்க மாட்டாங்களா சார்?
புரிஞ்சுக்க மாட்டாங்க. 67ல வந்து ராஜாஜி கூடயும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூடயும் அண்ணா வந்து கூட்டமைச்சார். அவங்க ரெண்டு பேரும் எதிரெதிர் துருவங்கள்ல இருந்தவங்க. ஆனா ஒரு பொது பிரச்சனைகள், சில பொது பிரச்சனைகள் தமிழகத்துல வந்து ஆளுங்கட்சி வந்து சரியா கையாளல, அது நம்ம எல்லாரையும் பாதிக்குது அப்படின்னு நினைச்சதுனால ரேஷன் கடையாகட்டும், இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கையாண்டு விதமாகட்டும், இது மாதிரிலாம் எல்லாரையும் பாதிக்குதுன்னு சொல்லி அவங்க நினைச்சதுனால பொதுவா வந்து ஒண்ணு கூடினாங்க. இந்த இன்னைக்கு உள்ள நிலைமையில ஊர் கூடித்தான் தேரிழுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க உணர்ந்திருந்தாங்க. அதே மாதிரி தான் இதெல்லாம் இவங்க நீங்க சொல்ற மாதிரி சகோதர பாசத்தினால ஒண்ணு சேரல, அவங்களுக்கு இடையில உள்ள பிரச்சனைகள் இன்னும் இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் மெதுவாகத்தான் தீர்க்கப்பட வேண்டுங்கிற நிலைமை இருக்கலாம்.
இருக்கலாம்.
பட் the fact remains, இந்த மாதிரி வந்து நமக்கு ஃபண்டமெண்டலே வந்து நமக்கு வந்து இங்க வந்து நம்மள, அதாவது திரும்ப திரும்ப எல்லாரும் இந்த பிறமொழி பேசுறவங்க அந்தந்த மொழிகளுக்குன்னு கலாச்சாரம் இருக்கு, தொன்மை இருக்கு, பழமை இருக்கு. அப்ப அவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னுடைய தாய்நாட்டில் என் மொழி இரண்டாம் தர மொழியாக ஆக்கப்பட்டு விடுமோ, நான் இரண்டாம் தர குடிமகனாக ஆக்கப்பட்டு விடுவேனோ அப்படிங்கிற அச்சம் வந்து இந்தி பேசாத மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு எல்லாம் வந்ததுன்னா அது ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு அச்சம். அதை தவிர்க்கக்கூடிய வல்லமை வந்து ஒன்றிய அரசுக்கு தான் உண்டு. அவங்க தான் அதை தவிர்க்கணும் சரியான மெஷர்ஸ் எடுக்கிறது மூலம்.
அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் அப்படி 2 தடவை மீண்டும் சொல்லலாமா தெரியல, அவர் வந்து திமுகவை எதிர்க்க விரும்புபவர்கள், திமுகவை வெறுப்பவர்கள் எல்லாரும் வந்து எங்க கூட்டணியில சேருங்க அப்படின்னு ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறாரு. அது தனியாகத்தான் போட்டியிடுவோம் அப்படின்னு திமுக இருக்கிற கூட்டணியிலையும் பாஜக இருக்கிற கூட்டணியிலையும் இருக்க மாட்டோம்னு சொன்னதுக்கு பிறகு இவர் வந்து இப்படி ஒரு அழைப்பை விடுகிறார். அது அப்போ அது அவர் விஜய்க்கு இல்லைன்னு அர்த்தமா, விஜயத்தான் கூப்பிடுறாருன்னு அர்த்தமா, எப்படி பாக்குறீங்க சார்?
விஜய் தான் கூப்பிடுறான்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா விஜய் வந்து தான் தான் முதலமைச்சர் டெக்ளேர் பண்ணியிருக்காரு. அதுதான் தன்னுடைய விளைவு. அது Tamil அவங்களுடைய கட்சி வந்து அதை தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அங்க எப்படி இவங்க ரீகன்சைல் பண்ண போறாங்க? ஆனா ரீகன்சைல் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாதுங்க. அடுத்து வந்து விஜய் வந்து ஒரு அறிக்கை விட்டுறலாம், தமிழ்நாட்டு நலன் ஒன்றுதான் இன்று முக்கியம் என்று நான் கருதுகின்ற ஒரே காரணத்திற்காக இவரோ அவரோ அறிக்கை விட்டுறலாம். எனக்கு முதலமைச்சர் பதவி முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுறலாம்.
அறிக்கை விட்டுடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒண்ணு நடக்கணும்ல சார்.
ஆமா, BJP யோட இவர் கட் பண்ணிக்கணும், BJP யை கட் பண்ணிக்கணும், BJP.
இல்ல இல்ல, BJP யோட கட் பண்ணணும்னு இல்ல, BJP ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வரணும்,
ஆமா, அதான் சொல்றேன், BJP அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கொடுக்கணும்.
ஏன்னா நான் பல தடவை சொல்லியிருக்கேங்க, BJP க்கு வந்து 2026 ஆட்சி பிடிக்க போறது இல்லை.
இவங்க வந்து ஆளுங்கட்சி, ஒரு எதிர்கட்சியாக, வலிமையான எதிர்கட்சியாக உட்கார்ந்திருந்தாலுமே அதுல அவங்களுக்கு பெரிய பிரயோஜனம் கிடையாது.
இல்ல.
அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த வழியிலாவது வந்து வீழ்த்தி விட வேண்டும். அதுக்கு வந்து ADMK கூட சேர்ந்தா தான் ஓட் பேங்க் வந்து ஒன்னா வரும்னு நினைச்சாங்க. மனசளவில் அந்த ஒற்றுமை வரல. மனசளவில் ஒற்றுமை பெரிய இடத்துலயே வரல. அமித்ஷாவுக்கும் EPSக்கும் நடுவுலயே வரல. அப்ப அடுத்த ஸ்டெப் வந்து என்ன, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து விடலாமா, விஜயையும் ADMK சேர்த்து விடலாமா அப்படிங்கிற அடுத்த ஸ்டெப். இன்ஸ்ட்ரக்ஷன் வர்றது இல்லை, அவங்களுடைய விளைவே அதுதான். எப்படியாவது திமுகவை தோக்கடிச்சிடணும், அதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே முயற்சி பண்ணி பார்ப்பாங்க.
திமுகவை வேரோடு அழிக்க வேண்டும், அதுக்குதான் எம்ஜிஆர் கட்சி தொடங்கினாரு அப்படின்னு வேற கூப்பிடுறாரு சார் EPS. இது திமுகவை யாரெல்லாம் வேரோடு அழிக்கணும்னு சொல்லி வந்தாங்கிறத ஒரு லிஸ்ட் போட்டு பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. எம்ஜிஆரும், ஆமா, எம்ஜிஆரும் வேரோடு அழிக்கணும்னு நினைச்சிட்டு தான் வந்தாரு.
கஷ்டமா இருக்கும்.
இப்ப எம்ஜிஆர் இல்ல, திமுக இருக்கு. அதுக்கப்புறம் டாக்டர் ராமதாஸ் வந்தாரு, திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றுன்னு. அப்புறம் வைகோ வந்தாரு, விஜயகாந்த் வந்தாரு, கமலஹாசன் கட்சி தொடங்கினாரு, விஜய் இப்ப வந்திருக்காரு. இப்ப இன்னும் வந்து அந்த எம்ஜிஆர் காலத்துல சொன்னதை இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
புரூக்னு ஒரு கவிதை வந்து டென்னிசன் எழுதுனது. அதுல புரூக்குங்கிறது சிற்றோடைன்னு சொல்லலாம், தமிழ்ல சொல்றதுன்னா சிற்றோடைன்னு சொல்லலாம். அது கடைசியில சொல்லும், men may come and men may go, but I go on forever. DMK இன்னைக்கு நிக்கிறதுக்கு அது ஒரு அரசியல் கட்சிங்கிறது மட்டும் காரணம் கிடையாது. அதனுடைய அடிப்படை கொள்கைகள் தமிழருடைய உணர்வோடு சார்ந்து நிற்கிற சில அடிப்படை கொள்கைகள்ல காம்ப்ரமைஸ் பண்ணாம இருக்காங்க. அவங்க என்ன காம்ப்ரமைஸ் பண்ணாமலே இருக்காங்களா டோட்டலான்னு பார்த்தா, ஒரு ஒன்றிய அரசு, அதற்கு கீழே உள்ள ஒரு மாநில அரசு அப்படின்னு சொல்லி போகும்போது சில காம்ப்ரமைசஸ் வந்து எசென்சியல். அதுலாம் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி தான் போய்கிட்டு, கலைஞரே வந்து அதை சொல்லியிருக்காரு, ஜோதிபாசுவே அதை சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து social democrats, we are not communist அப்படிம்பாரு. நாங்கள் கம்யூனிஸ்டா இருந்தா சரி, இந்த கான்ஸ்டியூஷன் உடைக்கணும்ல நாங்கள் சொல்லணும், இங்க இருந்தே நாங்கள் வந்து புது ராணுவம் கொண்டு வரணும்ல நாங்கள் சொல்லணும், அப்படிலாம் நாங்கள் சொல்ல முடியாது
அண்ணா, ஆமா, அண்ணா வந்து அதை ரொம்ப ரொம்ப எளிமையாக மக்களுக்கு சொல்லியிருக்காரு சார். 24 கேரட் தங்கத்தால நகை செய்ய முடியாது, 22 கேரட் தங்கத்தால தான் நகை செய்ய முடியும் அப்படின்னு.
முடியாது. ஆமா. ஆனா அந்த 22 காரட்டை வந்து காம்ப்ரமைஸ் பண்றது, தங்கத்தை காம்ப்ரமைஸ் பண்றது, அது வந்து திமுக வந்து இன்னும் இன்றைய தேதி வரை அதில் நிலைப்பாட்டில் மாறுதல் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால அந்த Tamil உணர்வு உள்ளவங்க வந்து திமுக வந்து தொடர்ந்து வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால
எதிர்த்தரப்புல உள்ளவங்க வார்த்தைகள்லயே சொல்றதாக இருந்தா Stalin is more dangerous than Kalaignar அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு தகுந்த மாதிரி இப்ப இன்னும் தீவிரமாக சமூக நீதி, சமத்துவம் போன்ற விஷயங்கள் இங்க செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதும் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் உண்மை, மறுக்க முடியாத உண்மை.
இந்த இடத்துல நண்பர்கள் வந்து பேசுறாங்கல்ல சார், அவங்களுக்கு அந்த விஜய் தனியாக நிற்கிறேன்னு சொன்னது சிலருக்கு ரொம்ப ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு போல இருக்கு. ரொம்ப உற்சாகமாகவும் வேகமாகவும் பேசிட்டு இருந்தவங்க சில நண்பர்கள் வந்து அப்படியே ரொம்ப ஸ்லோவா விஜய் தனியா நின்று எந்த பிரயோஜனமும் கிடையாது, உண்மையிலேயே அவருக்கு திமுகவை எதிர்க்கணும்னு மனம் இருந்தால், தோற்கடிக்கணும்னு நினைச்சாருன்னா அவங்க இந்த கூட்டணியில தான் சேரணும்னு இந்த டோன்ல இறங்கி பேசுறாங்க. இந்த டோன் இறக்கம், விஜய் முன் அனுபவம் இல்லாம சிஎம் வேட்பாளர்னு சொல்றது தப்பு அப்படின்னு சொல்றதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு அமித்ஷாவுடைய அதே நினைப்பு, BJP அதே நினைப்பு தான். எப்படியாவது திமுக வீழ்த்தப்பட வேண்டும், அதுக்கு விஜய் தனியா நின்னா சரி அந்த சான்ஸ் வந்து கம்ப்ளீட்டா போயிருது, அதனால தனியா நிற்க கூடாதுன்னு சொல்லிட்டு அறிவுரைகள் என்ற பெயரில் தங்களுடைய சுய விருப்பத்தை திணிக்க பார்க்கிறார்கள், அவ்வளவுதான்.
இல்ல, முன் அனுபவம் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த முன் அனுபவம் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் முக்கியமானது? எம்ஜிஆர் சொல்லும் போது எம்ஜிஆருக்கு கட்சி அனுபவம் இருந்தது, எம்எல்ஏவா இருந்தாரு அப்படின்னு நிர்வாகத்துக்குள்ள வரலங்கிறது வேற, ஆனா கட்சியில இருந்தாரு, மக்களோட தொடர்புல இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. என்டிஆருக்கு அப்படி சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி, அந்த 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 மாதிரி பேசும்போது என்டிஆருக்கு சொல்ல முடியுமாங்கிற கேள்வியும் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்டிஆர் வந்து குறுகின காலத்துல, எம்ஜிஆரோட குறுகின காலத்துல கட்சி ஆரம்பிச்சு குறுகின காலத்துல வந்து ஆட்சி பிடிச்சார். ஆனா அவருக்கு என்டிஆருக்கு வந்து சந்திரபாபு நாயுடு வந்து அரசியல் தெரிஞ்ச சந்திரபாபு நாயுடு வந்து ரொம்ப க்ளோஸ் அட்வைசரா இருந்தார். அவருடைய அட்வைஸை கேட்காம என்டிஆர் போற நேரத்தை தான் சந்திரபாபு நாயுடு கட்சியை காப்பாற்ற வேண்டும், என்டிஆரின் பெயரை காப்பாற்ற வேண்டும் சொல்லி என்டிஆருக்கு எதிராக புரட்சி ஆரம்பிச்சார். அது வரைக்கும் அவர் என்டிஆருக்கு உறுதுணையா வந்து கொடுத்தார். ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ வந்தவர், அதுக்கப்புறம் வந்து இவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் காங்கிரஸ்ல இருந்தார் கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் தான் இங்க வந்தார். ஆனா வந்ததுக்கு அப்புறம் அவர் செஞ்ச சில இதெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நாவிஸ் பண்ண மாதிரி கிடையாது. அப்ப யாரோ ஒருத்தங்க நல்ல அட்வைஸ் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். Chandrababu Naidu is a politician, is a political administrator. அதனால அவருடைய அட்வைஸ் வந்து பலனுள்ளதா இருந்தது. இப்ப எம்ஜிஆருக்கு வந்து முதல்ல வந்து இது அரசு நிர்வாக அனுபவம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னொன்னு என்னன்னா, சோசியலாஜிக்கல் அவேர்னஸ் எம்ஜிஆருக்கு கிடையாது. அவருக்கு ஏழைகள் மேல பரிவு உண்டு, பாசம் உண்டு, அந்த பட்டினி தீக்கணுங்கிற வேகம் உண்டு. ஆனா இவங்க ஏன் ஏழையா இருக்காங்க, என்ன காரணத்தினால இப்படி இருக்கு அப்படிங்கிற புரிதல் வந்து அவருக்கு கிடையாது. அவருக்கு பக்கத்துல வந்தவங்கெல்லாம் 77 to 79 அவருக்கு பக்கத்துல வந்தவங்கெல்லாம் அந்த புரிதல் அவருக்கு ஏற்படாமலே பார்த்துக்கிட்டாங்க. அதனாலதான் இன்கம் பேஸ்ல வந்து ரிசர்வேஷன் கொண்டு வரும்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. போட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த குண்டு அவர் மேலேயே வந்து விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் மாத்திக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆருக்கு வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த பெரும் தலைவர்கள் சில பேர் வந்து எம்ஜிஆர் தான் தொடர்ந்து ஆட்சியை பிடிப்பார், அப்ப நமக்கு வந்து ஒரு ஆட்சி அதிகாரம் பங்குங்கிறது இல்லாம போயின்னு சொல்லி திமுக இருந்து விலகி இங்க வந்தாங்க.
அவங்க அமைச்சர்களால் ஆனாங்க. ஆனா அவங்க வந்து தங்களுடைய ஃபண்டமெண்டல் பாலிசியில் வந்து கீழே போகல. அது எம்ஜிஆர் தொடர்ந்து அறிவுறுத்தக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருந்தது. எம்ஜிஆர் வந்து அந்த ரிசர்வேஷன் இதுல வாங்கிக்கிட்ட அடியினால இவங்க பேச்சை கேட்க ஆரம்பிச்சார். அப்ப பல சமயங்கள்ல இவர் பேச்சையும் சில சமயங்கள்ல இவங்க பேச்சை கேட்காமலும் அவர் நடந்துகிட்டார். இதுதான் உண்மை. அதனால வந்து இன்னைக்கு வந்து இவருக்கு எப்படிப்பட்ட அட்வைசர்ஸ் இருக்காங்க விஜய்க்கு பாருங்க. இப்ப இவங்களுக்கு ஜெயலலிதாவுக்கு வந்து தோன்றா துணையா வந்து நடராஜ், சசிகலா நடராஜன் இருந்தாரு. He had all his plus points and minus points. ஆனா அவருடைய பிளஸ் பாயிண்ட்ல ஒண்ணு என்னன்னா அந்த Tamil உணர்வு. அதனால ஜெயலலிதா வந்து அந்த Tamil உணர்வு வந்து ரொம்ப விலகி போக விடாம பாத்துக்கிட்டாரு. அது அவங்களுக்கு உறுதுணையா இருந்தது. இவருக்கு அப்படி என்ன இருக்கு? இவர் கூட இருக்கவங்க யாரு? இவரு கூட யாரு வரப்போறாங்க? இப்ப இவர் வந்து கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொன்னாரு நம்ம ரஜினிகாந்த். உடனடியாக யார் அந்த கட்சிக்கு போய் சேர்ந்தாங்க? BJP யுடைய ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்த ஒருத்தர் தான் அங்க போய் சேர்ந்தாரு. மறுபடியும் அவர் BJP க்கு வந்துட்டாரு. ரஜினிகாந்த் வந்து கட்சி ஆரம்பிக்கலன்னு சொன்ன உடனே. இப்ப இவருக்கு வந்து யார் அட்வைசரா வரப்போறாங்க? யார் வரப்போறாங்கிறது ஏற்கனவே யாரு இருக்காங்க? BJP தான் இவருக்கு அட்வைஸ் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அது Tamil சூழல்ல வந்து திமுகவுக்கு எதிராக இயக்கம் தொடங்குகிறோம் அப்படின்னு ஒரு குழந்தை வந்தா கூட உடனே அதை தத்தெடுத்துக் கொள்வதற்கு நிறைய பேர் இருக்காங்க சார்.
ஆமா, அது மழலையாக இருக்கட்டும், மன்சூர் அலிகானாக இருக்கட்டும், தத்தெடுத்துக்கிறது.
இருக்கட்டும். இதுல அதிமுக திமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாரும் எங்க கூட வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரியான கேள்விய KN Nehru அமைச்சர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க செய்தியாளர்கள். திமுகவோடையும் பாஜகவோடையும் கூட்டணி சேர மாட்டேன்னு BJP சொல்லுது, சாரி விஜய் சொல்றாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
விஜய் சொன்ன.
அதுக்கு அவர் வந்து அந்த தக் லைஃப் மாதிரி ஒரு பதில் சொல்றாரு. நாங்க அவரை கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கூப்பிடுறவங்க தான் கவலைப்படணும், நாங்க அவரை கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ஒண்ணு சார். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வரி ரெண்டு வரியில பேசுறதுக்கு ஒரு செய்தி சார். பெரும் முதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்த கடன் பணத்துல தான் அல்லது அந்த நபர்கள்ட்ட தான், யாருக்கெல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டதோ அந்த நபர்கிட்ட இருந்து தான் தேர்தல் செலவுக்கு பாரதிய ஜனதா கட்சி பணம் வாங்குகிறது அப்படின்னு மாணிக்கம் தாக்கூர் காங்கிரஸ் எம்பி வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இது BJP இந்த மாதிரிலாம் செய்யுமா? தள்ளுபடி செய்யறது, அதே ஆட்கள்கிட்ட வந்து அதுக்கப்புறம் கடனும் வாங்கி நன்கொடையும் வாங்கிக்கிறதுன்னு செய்யுமா அப்படின்னு சிலர் சந்தேகப்படுறாங்க.
BJP மேல நம்பிக்கையோட இருக்கிறாங்க. எலக்டோரல் பாண்டு கிட்டத்தட்ட இந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொல்லி பல கட்டுரைகள் வந்திருக்குது. அந்த பின்னணியில இதை எப்படி சார் பாக்குறது? இந்த சார்ஜ் வந்து மாணிக்கம் தாக்கூர்.
ஆமா, இது மாணிக்கம் தாக்கூர் சொல்ற சார்ஜுக்கு வந்து அவர் ஆதாரங்கள் கொடுக்கணும். ஆனா ஆதாரங்கள் எலக்ட்ரல் பாண்டுக்கு அப்புறம் ஆதாரம் கொடுத்து ஜெயராம் ரமேஷ் பேசினாரு. நீங்க யார் யாருக்கெல்லாம் யார் யார்கிட்ட இருந்தாலும் எலக்ட்ரல் பாண்டு வாங்கியிருக்கீங்க, ரெண்டு விதமான ஆட்கள் இருந்து வாங்கியிருக்கீங்க. ஒண்ணு, ஒரு கேஸ் இருக்கும் அவங்க மேல, அந்த கேஸ் வந்து இருக்குன்னு அவங்க வந்து அந்த எலக்ட்ரல் பாண்டு வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கேஸ் வந்து நீர்த்து போயிடும். அல்லது இன்னொன்னு என்னன்னா, இவங்க எலக்ட்ரல் பாண்டு கொடுக்கலன்னா சரி, அவங்க மேல வந்து ஒரு கேஸ் ஆரம்பிக்கும், இடியோ சிபிஐயோ. அது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க எலக்ட்ரல் பாண்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அது நிறுத்து போயிடும். ஒண்ணு ஏற்கனவே கேஸ் இருந்திருக்கும், அவங்க வந்து கொடுத்து சமாதானம் பண்ண பார்ப்பாங்க, அல்லது புதுசா கேஸை போட்டு பயமுறுத்தி அவங்ககிட்ட வாங்கியிருப்பீங்கன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமா சொன்னார். கம்பெனி பேரெல்லாம் சொன்னாரு Jairam Ramesh. So they are doing this, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. வாலண்டியரா கொடுக்கறது வேற, வலுக்கட்டாயமா வாங்குறது வேற. இப்ப இவர் ஒருத்தர் அந்த காலத்துல
இல்ல அது யார் அந்த சார்னு எல்லாம் கேட்க மாட்டாங்களா சார்? யாரு நன்கொடை வாங்குறது அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் Tamilnadu க்கு மட்டும்தான். Tamilnadu ல வந்து மாமனுக்கு மச்சானுக்கு இடையில வந்து தகராறு வந்து, நண்பர்களுக்கு இடையில தகராறு வந்து கொலையில போய் முடிஞ்சதுன்னா Tamilnadu டைய இதே நாரி போச்சு, சந்தி சிரிச்சிருச்சு, இங்க லா அண்ட் ஆர்டரே கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
Tamilnadu க்கு மட்டும்.
ஆனா இன்னொரு மாநிலத்துல வந்து 10, 15 கொலைகள் ஒரே நேரத்துல நடந்தா கூட அதை பத்தி பேசவே மாட்டாங்க.
இது Tamilnadu ல எதிர்கட்சி தலைவர்ல இருந்து சாதாரண விமர்சகர்கள் வரைக்கும் அந்த சந்தி சிரிச்சிடுச்சு அல்லது சந்தி சிரிக்குது அப்படின்னு பேசுறவர்களாக இருக்கிறார்கள், எழுதுறவங்களாக இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. அது கலைஞர் இருந்தா ஒரே வரியில பதில் சொல்லியிருப்பாரு, லாவணி பாடும் கூட்டம் அதிகமாகத்தான் போய் கொண்டிருக்கிறதுன்னு ஒரு வரியில முடிச்சிருப்பாரு. Stalin is too much of a gentleman. அவருக்கு வந்து யாரையும் திட்டி பேசுறதுங்கிறது அநாகரிகம்னு நினைக்கிறவரு, அதே மாதிரி செயல்படுறவர்.
அவருக்கு சமமாக நின்று அவரை பற்றி விமர்சிக்கக்கூடிய ஆட்கள்னு யாரும் இல்லையே சார்.
இல்ல, இன்னைக்கு
அதனாலதான் அவர் அப்படி கடந்து போகிறார்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம். உதாரணம் annamalai வந்து அவர் பேர் சொல்லி பேசின தருணங்கள் மிக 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 குறைவு.
குறைவு,
annamalai க்கு ரியாக்ட் பண்ணதுங்கிறது அதை விட மிக மிக குறைவு.
அதை விட குறைவு. அதனால இந்த மாதிரி கமெண்ட்லாம் வந்து யாரோ எங்கேயோ பேசிட்டு இருக்கிறாங்க. ப்ராப்பரான விமர்சனம், ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் வந்தா நாங்க காது கொடுத்து கேட்போம். எங்கள்கிட்ட தவறு இருக்குன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா அதை நாங்க திருத்திக்குவோம்னு பலமுறை சொல்லிட்டாரு. கண்ணுக்கு எதிர நீங்க இங்க மனிதா மனிதால நீங்க பேசியதற்கு கூட அரசு தரப்புல இருந்து உடனடியாக அமைச்சர் வந்து உங்ககிட்ட பேசி அறிக்கை எல்லாம் நடந்தது.
ஆமா, இப்ப அதான் சொல்ல வந்தேன். அதான சொல்லி நம்ம அரசியல் தலைவர் விடுங்க, நம்ம பேசுறதை கேட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட அமைச்சர் கூப்பிட்டு அவர்கிட்ட பேசுங்க, நீங்க என்ன பிரச்சனை கேட்டு அதுக்கு தீர்வு காணுங்கன்னாரு. அந்த தீர்வு இன்னும் காணல. ஆனா அதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு, உண்மையா முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு.
நடந்தது.
அதனால நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுல ஏதாவது சுணக்கம் இருந்ததுன்னா மறுபடியும் பேசுவேன். நிச்சயமா அவர் மறுபடியும் அந்த அமைச்சரை கூப்பிடுவார். இப்ப அமைச்சரை கூப்பிட வேண்டியதுன்னா நேரே போய் சந்திக்க முடியும். நீங்க சொன்னீங்க அதுக்கப்புறம் நடக்கலன்னு சொல்ல முடியும். இது மாதிரிப்பட்ட ஒரு முதலமைச்சர் கிடைச்சிருக்கிறதுங்கிறது வந்து நமக்கு உண்மையிலேயே வந்து தமிழகத்தின் நற்பலன் தான், சந்தேகம் கிடையாது. பேசுறவங்க என்ன வேணாலும் பேசலாம் அவரை பத்தி. இப்போ ஒரு ஆட்சியில வந்து குறையே இல்லாம இருக்குமா? குறை இருக்குன்னு தான் செய்யும். இப்ப இந்த இதுல வந்து அஜித்குமாருங்கிற பையனுக்கு வந்து நேர்ந்தது வந்து குறைதான், அது யாரும் இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனா அந்த குறையை வந்து மழுப்புற குணம் இவர்கிட்ட இல்லை. பொள்ளாச்சியில வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவர்கிட்ட அந்த குணம் இல்லை. என்னுடைய கட்சியை சேர்ந்தவனோ என்னுடைய கட்சியுடைய ஆதரவாளரோ அல்லது என்னுடைய அரசின் கீழ் உள்ள அதிகாரியோ யாரா இருந்தாலும் நடவடிக்கை தான் அப்படிங்கிறது தெளிவா இருக்காரு.
தெளிவா.
அதாவது நடவடிக்கைங்க மட்டும் இல்ல, தீவிர நடவடிக்கை, உடனடி நடவடிக்கை அப்படிங்கிற தெளிவா இருக்காரு.
ஓகே சார், இன்னைக்கு இதோட நிறைவு செய்யலாம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம், வணக்கம்.